தேவா திருநடனோ.
வணக்கம் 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 வணக்கம். முல்லைக்கு தேன் கொடுத்தால் பாரி, வாயிலைக்கு போர் வலித்தான் பேகன். ஒரு புலவருக்காக தன் குணத்தை அறிந்து கொடுத்தான் சிவ சக்கரவர்த்தி. ஒரு புலவனுக்காக தன் தலையை கொடுப்பது என முன்வந்தான். இத்தகைய முகத்தாண்ட தென்னகமே உங்கள் மடியில் தமிழ்கின்றேன். காமதேனு, கற்பவிருட்சம், ஐராவதம், கூட்டக்கரகுடம், வெள்ளை யானை, வீரமான கரகுடம், தேவர்கள் தலை சிறந்து தேவ இந்திரன் என்ற பெயர் பெற்று மிக்க தீரம் சிறப்பு ஆட்சி செய்து வருகிறேன். அப்படி இருந்த போதிலும் எனது உலகம் வரக்கூடிய காவல்கள் இதில் யாரும் காணவில்லையே. யாருக்கு
வாழ்கவே வாழ்கவே.
வந்தவரை ஊரை கேட்க மாட்டேன்.
வாழ்த்துங்கள்.
எங்க இருந்தது? எங்க போடுற மாலை?
என்ன மாலையை தெய்வத்துக்கு போட்டா?
எங்க போடுற மாலையா?
ஆமா, அங்கதான் இருக்குதா?
தெய்வமா எங்க இருக்குது? எங்க இருக்கும் இருக்க தெய்வம் அங்க.
அங்கதான்.
மூதேவி மூதேவி.
சரி விடுங்க.
ஏய்,
ஏய்,
டேய்
தேவலோகத்திற்கு எனது உலகத்திற்கு உங்களுக்கு
ஆமாங்க.
டேய், ஏடா லேட்டு?
இனி தினம் என்ன கால தாமதம்?
ஏய், நீ லேட்டியா?
ஏடா லேட்டு?
ஏய், நீ லேட்டியா?
டேய், நீ லேட்டு?
ஆமா, நீ லேட்டியா? ஆ,
என்ன கேள்வி என்ன லேட்டுன்னு உங்களுக்கு என்ன கால தாமதம்?
கேக்குறானே, சொல்லிட்டு வா.
நான் கேக்குறேன், நீ சொல்லு.
ஏய்,
என்னய்யா என்ன?
நான் மட்டுமா சம்பளம் வாங்குறேன்? என்ன நீ சொல்லுப்பா.
ஏய் சொல்றா, எனக்காக இது லூசா இருந்தாலும் நீ சொல்லிட்டு வாடா.
என்ன கேட்கவே இல்லையா? அவரு என்ன கேட்க சொல்ல போறா?
ஏ
நான் லூஸ் உன்னை கேக்குறவன்.
ஏ வாடா வாடா. என்ன வா இஷ்டமா?
என்ன உன் இஷ்டமா?
என்ன வா இஷ்டமா?
இல்ல உன்
ஏய் சொல்லிட்டு வாடா.
ஏய், என்னால சொல்ல முடியாது.
ஏய்,
ஏய் சொல்றா என்ன?
ஏய், என்னடா என்ன?
என்ன?
ஏய், என்ன
ஏய், என்ன பண்ணா? என்ன பண்ண?
என்னடா என்ன என்ன என்ன?
போத்தா.
அவன அவன அவன
என்ன ஒரு தேவேந்திரனா தெரியலையா?
ஏய்,
நான் அவனை பேசிக்கிறேன். புரியா கூறிக்கிறாரியா? ஏய், நீ ஏன் கூறிக்கிறா? ஏன் கூறிக்கிறா? அம்மா ஏய் சரிங்க.
கைங்க தான் அவனை விட அவனை அப்புறம் கேக்குறேன், நீ சொல்லு என்ன காலதாமதம்?
ஆ ஓ, என்ன கேட்டா?
எனது முன்னதாக வரக்கூடிய உணர்ச்சி இது தினம் என்னடா காலதாமதம் சொல்லு.
ஆ உட்காருங்க உட்காருங்க சொல்றேன். ஏங்க, பாரு, அரசாங்கத்தோட நானு வேக வேகமா வந்து பாரு. வர வழியில ஒரு பெரியவர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு.
தேவலோகத்துக்கு ஓடி வரும்போது வழியில ஒரு வயதான பெரியவர், வயசானவர், கிழவ உன்னை பார்த்து ஒரு கேள்வி.
உன்னை மாதிரி கேள்வி போய் ஒரு கேள்வி கேட்டாரு. ஐயாங்க கேள்வி கேட்டாரு. என்ன கேள்வி கேட்டாரு?
என்ன கேட்டாரியா?
4 கேள்விக்கு 29 மா வரணுமா?
ஏய் ஏய், 4 கேள்விக்கு 29 மா வரணுமா?
அதற்கான கேள்வி பதிலும் அதுல அடங்கி இருக்குனாக்கா.
ஏய் சொன்னியா?
கொண்டு வந்தனே.
எப்படியா?
எப்படி?
முத கேள்வி என்னது? உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எங்க வீட்டுல நாங்க 6 பேர் இருக்கிறோம்.
6 பேருக்கு எவ்வளவு அரிசி போட்டா சாப்பாடு சரியா இருக்கும்?
6 பேருக்கு எங்களுக்கு 1.5 கிலோ அரிசி போட்டா போதுமான சாப்பாடு.
1.5 கிலோ போதும். விருந்தாளி ஒரு 5 பேர் சேர்த்து வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
அந்த அரிசி அவங்களுக்கு பத்துமா?
டேய் டேய் டேய், 6 பேரு செய்யற சாப்பாட்டை 5 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க.
ஆமா, சேர்ந்து வந்துட்டாங்க.
அவங்களுக்கு மொத்த சாப்பாடு பத்துமான்னு கேக்குறேன். அது எப்படிடா பத்தும்?
கேக்குறேன்.
பத்தாது, பத்தாதுடா.
பத்துமா? பத்துமாங்க.
எண்ணிக்கை இது ஒரு 10மா?
அடடே, எண்ணிக்கல பத்துமா?
10மா?
பத்துமா? உன் வீட்டுல எலி, என் வீட்டுல பூனை. இந்த பூனை அந்த எலியை பிடிக்க 5மா?
டேய் டேய் டேய், எலியும் பூனையும் ஒரே வீட்டு இருந்தா பிடிக்கும்.
என்ன?
உன் வீட்டை ஒண்ணு, என் வீட்டை ஒண்ணு, அது எப்படி பிடிக்கும்?
டேய் ஏங்க, உங்க பாப்பா 5மா கேக்கல, 5மா?
அது அஞ்சாது. டேய், எலி பிடிக்க அடடே, எண்ணிக்கல 5மா?
எண்ணிக்கையில 5மா? 5மா?
அது ஒரு 10, இது ஒரு 5, 15.
5, 15. இந்த வழிய ஒரு முடவன் நடந்து போறான்.
நடந்து போறான்.
உயரமான மரத்துல தேன் கட்டிங்குது.
தேனு.
அந்த முடவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய், உயர்ந்த இடத்துல தேன் இருக்குது. தண்ணியில் நடந்து போறான் ஒரு முடவன்.
ஆமா.
அந்த தேனு அந்த முடவனுக்கு எட்டுமா?
ஏய் எட்டுமாங்க.
எட்டாது.
ஆமா, இது ஒரு 8 என்ன எண்ணிக்கை இது ஒரு 8மா? எம்மால பேர் 8மா 8மான்னு.
டேய் டேய் டேய், ஐயா மாட்டாங்க.
வா உட்கார்.
உக்காருங்க.
போடு. மழை வந்து அது போட்டு
ஏங்க, ஆமா, நான் எதுல விட்டேன்?
டேய் டேய், எட்டுமா?
8மா 8மா.
எட்டுமா? அடுத்த கேள்வி. நான் சொல்றேன்னு அடிக்கக்கூடாது, நான் சொல்றேன்னு தப்பு நினைக்கக்கூடாது. சும்மா பேச்சு வார்த்தை சொல்றேன் நான்.
சொல்லு சொல்லு சொல்லு.
அடிச்சக்கூடாதுன்னா என்ன கதைக்கு சொல்றேன் நானு.
நான் ஏன் அடிக்கிறேன்? கதைக்கு தாண்டா.
அடிக்கக்கூடாதுன்னா கடைசி கேள்வி என்னன்னா, உன் மாடி தேவடியா?
சரி சரி.
என் பொண்டாட்டி தேவடியா?
ஏன் தப்பா நினைச்சுக்காத, நான் பேச்சு வாக்கில சொல்றேன். உன் மாடி தேவடியா? கதைக்கு கதைக்கு
ஏன் கதைக்கு உன் பொண்டாட்டி இருக்கக்கூடாதா?
கதை வராது, பதில் வராது, முடிந்தா வராது. கதைக்கு உன் மாடி தேவடியா, என் மாடி பத்தினி.
பெண் குலத்தில் பொன் விளக்கு. கண்ணால உத்து பார்த்தல மகன் அங்கே பத்தி எரிஞ்சு சாப்பிட போட்டு.
ஒரு நாளைக்கு கூட்டா நான் எரியுதான்னு பாக்குறேன். என்ன
ஏன் அந்த கதை விளக்கத்துக்கு உன் பொண்டாட்டி இருக்கக்கூடாதான்னு?
வராதுன்றேன். அப்படின்னா பதில் வராது.
வராது.
இப்ப என் மாடி பத்தினியா?
பத்தினி.
சைலன்ஸ்.
சைலண்ட் சைலண்ட்.
என் மோடி பத்தினியா?
பத்தினி.
உன் மோடி யாருப்பா?
கதைக்கு.
கதைக்குடா.
உண்மையிலே இல்ல.
கதை, கதைக்கு.
என் பொண்டாட்டி தேவடியா?
என்னடியா?
என் பொண்டாட்டி தேவடியா?
ஒத்துக்கினா சேர்த்தா விடு. ஐயோ, கதையில ஒத்துக்கினா சேர்த்தாங்க. உன் மோடி தேவடியாங்கிறல்ல? என் மோடி பத்தினி பாத்தியா? நீ தேவடியாடின்னு சொன்னா அவன் மனசு ஆறுமா?
டேய், டேய், டேய். ஒரு உத்தமிய பார்த்து ஒரு தேவடியா போய் தேவடியான்னு கேட்டா, அந்த உத்தமிக்கு மனசு ஆறுமா?
கேட்டா.
ஆறாது.
ஆறுமா?
ஆறாது.
எண்ணிக்கையில ஆறுமா?
அதுதான் எண்ணிக்கையில ஆறுமா?
ஆக மொத்தம் 29மா. அதை சொல்லிட்டு வர காலதாமதம் ஆயிடுச்சு.
மாதவி, கேட்கும் கேள்விக்கு எப்படி தடை இல்லாமல் விடை அளித்தாயோ, உன்னுடைய திறமையை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
அதற்காக. பாராட்ட போறியா? ஏங்க, நீ ஆட்டாத யார் ஆட்ட போறாங்க?
சின்ன, சின்ன.